மகனை இழந்த தாய் அவங்க இப்போ இந்த karur சம்பவத்தில் இன்னைக்கு நீதிமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு வாக்கு மூலத்தை இன்னைக்கு நீதிபதிகள் அவங்க முன்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் காரணமாக இந்த வழக்கில் மிகப்பெரிய சந்தேகம், எதுக்காக அமைச்சர் senthil balaji இப்படி செஞ்சாருன்னு தற்போது மிகப்பெரிய சந்தேகம். இந்த மகனை இழந்த தாய் அவங்க கொடுத்திருக்க இந்த வாக்கு மூலத்தின் மூலியமாக senthil balaji அவர் மேல மிகப்பெரிய கேள்வி, சந்தேகங்கள் தற்போது மக்கள் நடுவில் எழ ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் நடந்த இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வாரங்கள் ஆக போகுது. ஆனாலுமே இதுவரைக்கும் சிபிசிஐடி இந்த வழக்குக்கு உள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த நிலைமையில தற்போது இந்த தாய் அவங்க கொடுத்த அந்த பகிரங்க அதிர்ச்சி வாக்கு மூலத்தின் மூலியமா தற்போது இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்படுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பும் தற்போது உருவாகியிருக்கு. ஸோ அப்படி இந்த மகனை இழந்த தாய் இன்னைக்கு நீதிமன்றத்தில் அவங்க என்ன அதிர்ச்சி தரும் அந்த முக்கியமான வாக்கு மூலத்தை கொடுத்தாங்க. இதில் senthil balaji அவர் மேலே சந்தேகம், கேள்வி எழற மாதிரியான என்னென்ன நிகழ்வுகள் இன்னைக்கு நீதிமன்றத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிற முழு விவரத்தையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்க. அதாவது கடந்த மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு நடந்த அந்த கோர சம்பவத்தை எப்பயுமே தமிழக மக்கள் என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட நெரிசல் காரணமாக 41 பேர் ஒட்டுமொத்தமாக இந்த உலகை விட்டு போனாங்க. இந்த சம்பவத்துக்கு vijay அவர்தான் முழுக்க முழுக்க பொறுப்பு ஏற்கணும், vijay அவர் மட்டும்தான் முக்கியமான காரணம் அப்படின்னு முதல் 2-3 நாட்களுக்கு தொடர்ந்து கருத்துக்கள் vijay அவருக்கு எதிராக வந்த போதும் அந்த இடத்துல சம்பந்தப்பட்ட மக்கள், அந்த இடத்துல இருந்து அந்த கூட்ட நெரிசல், அந்த கஷ்டத்தை அனுபவிச்ச மக்கள் எல்லாருமே அங்கே நடந்த அந்த விஷயத்தை வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர மக்கள் எல்லாருக்குமே இந்த விஷயம் கண்டிப்பாக vijay அவரால் நடக்கல, அதையும் தாண்டி இந்த இடத்துல காவல்துறையினர்கள் அவங்களுடைய அலட்சியம், அதே போல அமைச்சர் senthil balaji அவருக்கும் இந்த விஷயத்துல தொடர்பு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் எல்லாருமே அவங்க அவங்களுடைய சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க கடந்த வாரம் முதற்கட்ட விசாரணைக்கு இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்திருந்துச்சு. இப்படி இருக்க இன்னைக்கு இரண்டாவது கட்ட விசாரணை நீதிமன்றத்தில் நடந்திருக்கு. ஸோ இந்த விசாரணையில தான் பாதிக்கப்பட்ட தாய், அதாவது தன்னுடைய மகனை இழந்த தாய் முக்கியமாக சில கேள்விகளை இந்த நீதிமன்றத்தில் அவங்கள விசாரிக்கிறப்ப அவங்க நீதிபதிகள் அவங்களுக்கு முன்னாடியே எழுப்பியிருக்காங்க. அதுதான் தற்போது இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரையுமே ரொம்ப பெரிய அளவில் யோசிக்கவும் கொஞ்சம் சிந்திக்கவும், முக்கியமாக அமைச்சர் senthil balaji அவரை மேலே சந்தேகப்படுறதுக்கான ஒரு வழியாக வாய்ப்பாக ஏற்பட்டிருக்கு. அதாவது சம்மந்தப்பட்ட அந்த தாய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அன்று இரவு அந்த இடத்துல நிறைய பேர் அடுத்தடுத்துன்னு அவங்க எல்லாருமே மயங்கி விழுந்த அடுத்த சில நிமிடங்கள்லேயே நிறைய ஆம்புலன்ஸ், கிட்டத்தட்ட 30-40 ஆம்புலன்ஸுகள் உடனே சர்ரு சர்னு அந்த இடத்துல கூப்பிட்ட அடுத்த சில நிமிடங்கள்லேயே ஆம்புலன்ஸுகள் வர்றதை எங்களால் பார்க்க முடிஞ்சுது. அந்த நேரத்தில் நாங்கள் பரபரப்பாக இருந்தாலும் இவ்வளவு வேகமாக கூப்பிட்ட உடனே ஆம்புலன்ஸ் வந்துருச்சா அப்படின்னு அங்கே இருந்த மக்கள் எல்லாருமே ஒரு நிமிடம் ஆம்புலன்ஸ் அவங்களுடைய அந்த சர்வீஸை பார்த்து எல்லாருமே திகைச்சு போனாங்க, ஆச்சரியம் அடைஞ்சாங்க அப்படின்னு அந்த தாய் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே நீதிமன்றத்தில் இந்த விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த எல்லா ஆம்புலன்ஸ்லேயுமே அமைச்சர் senthil balaji அவருடைய போஸ்டர், அந்த பேனர்களை ஒட்டப்பட்டிருந்ததை நான் பார்த்தேன். ஸோ அந்த இடத்துல அமைச்சர் senthil balaji அவர் சம்மந்தப்பட்ட ஆம்புலன்ஸ் தான் போல இருக்குது இந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே. ஆனாலுமே இவ்வளவு ஆம்புலன்ஸ் எப்படி கேட்ட அடுத்த சில நிமிடங்கள்லேயே ரெடி பண்ணி இந்த கூட்டத்துக்கு அனுப்பி வச்சாங்க அப்படின்னு அந்த இடத்துல இருந்த எல்லாருக்குமே இந்த சந்தேகம். அதாவது எப்படி இவ்வளவு ஆம்புலன்ஸ் கூப்பிட்ட அடுத்த சில நிமிஷத்துலேயே வர முடியும், அது மட்டும் இல்லாமல் அந்த ஆம்புலன்ஸ் எல்லாத்துலேயுமே எப்படி அமைச்சர் senthil balaji அவருடைய அந்த போஸ்டர்கள் பேனர்கள் ஒட்டப்பட்டிருக்கு அப்படின்னு அங்கே இருந்த எல்லாருக்குமே ஒரு நிமிடம் இந்த விஷயத்தை பார்த்து எல்லாருமே திகைச்சாங்க, கொஞ்சம் ஆச்சரியமும் பட்டாங்க அப்படின்னு அந்த தாய் பெண்மணி சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்க மருத்துவமனைக்கு போனதுக்கு அப்புறமாக தான் எங்கள் எல்லாருக்குமே முக்கியமான அதிர்ச்சி அந்த மருத்துவமனையில் காத்துக்கிட்டு இருந்துச்சு. அமைச்சர் senthil balaji அவர் எங்களுக்கு முன்னாடியே மருத்துவமனையில் அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. பேஷண்ட்டுகள் எல்லாருமே மருத்துவமனைக்கு கொண்டு போய் அனுமதிக்கப்பட்டு அவங்கள தீவிரமாக சிகிச்சை பண்ணுறதுக்காக டாக்டர்ஸுகளும் நிறைய பேர் அந்த இடத்துல கூடி ரெடியாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அமைச்சர் senthil balaji அங்கே வர்ற அந்த பேஷண்ட்டுகள் எல்லாரையுமே இறக்கி அவசர அவசரமாக மருத்துவமனையில் அனுமதிக்கிறதுக்கான எல்லா உதவியும் அந்த இடத்துல அவர் செஞ்சார். ஸோ இந்த விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா அந்த மகனை இழந்த தாய் இன்னைக்கு கண்ணீரோட நீதிமன்றத்தில் அவங்க முன் வச்சிருக்க ஒரு முக்கியமான வாதமாக இருக்கு. அதாவது அன்று அந்த இடத்துல சுற்றின அந்த ஆம்புலன்ஸுகள் எல்லா ஆம்புலன்ஸ்லையுமே நம்பர் பிளேட் முக்கியமாக கிடையாது. எந்த ஒரு நம்பர் பிளேட்டுமே இல்லாமல் தான் அந்த ஆம்புலன்ஸுகள் அந்த இடத்த சுற்றி சுற்றி வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே அந்த ஆம்புலன்ஸுகள், நிறைய ஆம்புலன்ஸுகள் அடுத்த சில நிமிடத்திலேயே அந்த கூட்டத்துக்கு உள்ள வந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே ஏற்றிட்டு போனாங்க அந்த ஆம்புலன்ஸில். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே அரசு மருத்துவமனையை நோக்கி தான் போச்சு. பக்கத்தில் எத்தனையோ தனியார் மருத்துவமனைகள் இருந்துச்சு, எங்கேயுமே அனுமதிக்கல. நேரடியாக அரசு மருத்துவமனையில் போய் தான் அனுமதிச்சாங்க. அனுமதிச்சதுக்கு அப்புறமா அன்று இரவே கிட்டத்தட்ட 30 பேருக்கு உடல் கூராய்வு அன்று இரவே செய்யப்பட்டிருக்கு. எந்த ஒரு அரசு மருத்துவமனையாக இருக்கட்டும், எந்த ஒரு தனியார் மருத்துவமனையாக இருக்கட்டும், உடல் கூராய்வு தேவைப்பட்டா அவசர காலத்தில் மட்டும்தான், அதுவும் சில உடல்கள் மட்டும்தான் உடல் கூராய்வு செய்யறதுக்கான அனுமதி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் ஒரே இரவுல எதுக்காக அவசர அவசரமா 30 உடல்களை உடல் கூராய்வு செய்யப்பட்டிருக்காங்க? முக்கியமாக இந்த சம்பவம் எல்லாமே நடக்கிறப்ப அமைச்சர் senthil balaji அவரும் அந்த இடத்துல தான் இருக்காரு. ஆம்புலன்ஸுகளில் நம்பர் பிளேட் எதுவுமே ஒட்டப்படலை. முக்கியமாக அமைச்சர் அவருடைய பேனர், அந்த புகைப்படங்கள் அந்த ஆம்புலன்ஸ் மேலே ஒட்டப்பட்டிருக்கு.
இரவோடு இரவாக எல்லாருக்குமே உடல் கூராய்வு செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாத்த விட மிக முக்கியமா அமைச்சர் Senthil Balaji அவரே அந்த இடத்துல இருக்காரு. அதனால நிச்சயமா இந்த வழக்குல எங்களுக்கு இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதனால தயவு செய்து நீதிபதிகள் அவங்க இந்த வழக்கை சிபிசிஐடி அவங்களுடைய கைவசம் ஒப்படைக்கணும். சிபிசிஐடி அவங்க உள்ள வந்து இந்த வழக்கை விசாரிச்சாதான் இந்த வழக்கில் உண்மையான அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு அந்த சம்பந்தப்பட்ட மகனை இழந்த தாய் அவங்க கண்ணீரோட இந்த விஷயத்த ஒரு வாக்குமூலம் போல, முக்கியமான வாக்குமூலம் போல அவங்க முன் வச்சிருக்காங்க. ஸோ இவங்க மட்டும் கிடையாது, அந்த இடத்துல ஒரு மகனை இழந்த தந்தை அவர் கூட பார்த்தீங்கன்னா அவர் இருந்திருக்காரு. அவர் கூட இந்த தாய் சொன்ன அதே வாக்குமூலத்தை முன் வச்சிருக்காங்க. அதாவது அந்த இடத்துல ஆம்புலன்ஸில் நம்பர் பிளேட் இல்லை, Senthil Balaji அவருடைய பேனர் கொண்ட ஆம்புலன்ஸ் இரவோடு இரவாக உடல் கூராய்வு செய்யப்பட்டிருக்கு. டாக்டர்ஸுகள் எல்லாருமே அவ்வளோ பேர் எப்படி அந்த இரவில் அங்கே கூடினாங்க? இப்படி நிறைய சந்தேகங்கள். இன்னைக்கு ஒரு ஐ விட்னஸ் போல சம்மந்தப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட அந்த தாய் அதே போல தந்தை எல்லார்கிட்டையுமே விசாரணை நடத்தினப்ப இந்த முக்கியமான விஷயத்தை அவங்க சொல்லி இந்த முக்கியமான சந்தேகம் கேள்வியை தற்போது நீதிபதிகள் அவங்க கிட்டேயே எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு சிபிசிஐடி அவங்களுடைய விசாரணை கண்டிப்பாக தேவை அப்படிங்கிற இந்த மிகப்பெரிய ரிக்வெஸ்டையும் பாதிக்கப்பட்டவங்க டைரக்டாக நீதிபதிகள் அவங்க கிட்டேயே இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து அடுத்த கட்டமாக உடனே அங்கே அரசு வழக்கறிஞர் அவர் இருந்தார். அவர் இவங்களுடைய இந்த வாதத்துக்கு எதிர்வினை வாதம் அவர் பேசுகிறாரு. அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம இந்தியாவில் சிபிசிஐடி விசாரணையாளர்கள் அவங்க தற்போது எண்ணிக்கையில் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட ஏற்கனவே நிறைய கேஸுகள் பெண்டிங்கில் இருக்கு. சிபிசிஐடி விசாரணை அவங்க ஏற்கனவே பெண்டிங்கில் நிறைய கேஸுகள் அவங்க அந்த விசாரணையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இந்த karur சம்பவத்தையும் கொண்டு போய் சிபிசிஐடி விசாரணையாளர்கள் அவங்க கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களால ஏற்கனவே இருக்கிற அந்த வழக்கோட சேர்த்து இந்த வழக்கையும் கரெக்டாக அவங்களால கண்டுபிடிச்சு புலன் விசாரணை பண்ண முடியாது, விசாரிக்க முடியாது. அதனால அவங்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படும். அதனால இப்போதைக்கு விசாரிச்சுக்கிட்டு இருக்க காவல்துறையினர்கள் அவங்களே இந்த வழக்கை தொடர்ந்து விசாரிக்கட்டும். சிபிசிஐடி வசம் இந்த வழக்கை கொடுத்தா அவங்களுக்கு மேலும் அவங்கள கஷ்டப்படுத்துற மாதிரி ஆகும் அப்படிங்கிற மாதிரி அரசு வழக்கறிஞர் இந்த வாக்குமூலம் எல்லாத்தையுமே கேட்டுட்டு சிபிசிஐடி வசம் இந்த வழக்கை ஒப்படைக்க வேண்டாம், அவங்களுக்கு ஏற்கனவே நிறைய வேலை நிறைய கேசுகள் பெண்டிங்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அரசு வழக்கறிஞர் இந்த வாதத்தை அவர் முன் வச்சிருந்தார். ஸோ இந்த விசாரணை தொடர்ந்து இந்த வழக்கு அடுத்த கட்டமாக ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ மகனை இழந்த தாய் அதே போல இன்னொரு மகனை இழந்த தந்தை இவங்க இரண்டு பேருமே தற்போது நீதிபதிகள் அவங்க முன்னாடி முன் வச்ச இந்த சந்தேகம் கேள்வி அதே போல சிபிசிஐடி வசம் இந்த வழக்கு போகணும் அப்படின்னு அவங்க முன் வச்சிருக்க வாதம் தற்போது அங்கே இருந்த எல்லாராலையுமே மிகப்பெரிய அளவில் கவனிக்கப்பட்டிருக்கு. அதனால அடுத்த கட்ட விசாரணை இந்த வழக்கு வர்றப்ப இன்னும் அடுத்தடுத்த அந்த விட்னஸுகள் அவங்க எல்லாருமே விசாரிக்கிறப்ப எல்லாருமே சிபிசிஐடி வேணும் அப்படின்னு முன் வச்சாங்கன்னா நிச்சயமா இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணை பக்கம் போகும் அப்படின்னு தற்போது வழக்கறிஞர்கள் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.